நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாஸ், வாஸ்து கன்சல்டன்ட் அண்ட் அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன். இன்னைக்கு ஜோதிடத்தில் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் உங்களுக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மாமியார் மருமகளுடைய பிரச்சனைகள் வந்து நம்ம பொதுவாக பார்த்துட்டு இருப்போம். இதில் குறிப்பிட்ட ஜாதக அமைப்பு, எந்த பெண் ஜாதகத்திலும் லக்னத்திலிருந்து பத்தாம் வீட்டில் சூரியன் அமர்ந்திருந்தால் கட்டாயம் மாமியாருடைய பிரச்சனை கண்டிப்பாக தாக்கம் இருக்கும். அது சிறிதளவில் இருக்காது, பெரிதளவில் இருக்கும். இவங்களுக்கு தான் வந்துட்டு மாமியாருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். கமாண்டிங்கன்றது அந்த வீட்டில் மாமியாருடைய கை தான் ஓங்கி இருக்கும். அதனால் வந்து ஆஹ், இவங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற மாமியார் மட்டும் கிடைக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை சம்பந்தப்பட்ட உணவுகள் எல்லாம் நீங்கள் தானம் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை கோதுமை சம்பந்தப்பட்ட உணவுகளை தானம் பண்ணுறது மிகப்பெரிய பரிகாரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளக்கு போடணும். ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு சூரிய ஓரையில் சிவன் கோவிலுக்கு போய் நீங்கள் விளக்கு போடுறது சிறப்பான பலன் தரும். அங்கே ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கணும், இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து என்னை வெளியே கொண்டு வான்னு சொல்லி வேண்டிக்கணும். இது நம்பி செய்யுங்க, கட்டாயம் ரிசல்ட் கிடைக்கும். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பத்தாம் வீட்டில் சூரியன் அமர்ந்துள்ள பெண் ஜாதகத்தில் இந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் இதுக்கு உண்டான நிவர்த்தி. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகே, இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நாலு பேருக்கு உதவியாக இருக்கும், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.